முகம் காமெடி சேனலுக்கு வரும் அனைவருக்கும் வணக்கம். சரி வாங்க, இன்றைக்கி போவோம் வீடியோக்குள்ளே என்ன சொல்கிறாங்கன்னு. நாடாளுமன்ற கட்டட அடிக்கல் நாட்டு விழாவுக்கு சுப்ரீம் கோர்ட் அனுமதி, கட்டுமானத்துக்கு தடை. கட்டுறதுக்கே தடை விதிக்கிறாங்க, அப்புறம் அதுக்கு விழா? ஏன் பஸ்ஸு என்ன சொல்ல வர்றாங்க, ஒன்றும் புரியலையே. தமிழகத்திலும் தாமரை மலரும், மாப்பி முதல்வர் நம்பிக்கை. எனக்கு ஒன்று புரியலப்பா, தமிழ்நாட்டுக்காரன் தவிர மற்ற எல்லா பேரும் சொல்கிறானுங்க தமிழகத்தில் தாமரை மலரும் மலரும்னு. அது எப்படி தமிழனுக்கே தெரியாமல் தாமரை மலருது தெரியல. அதாவது சீக்கிரட் வச்சுருப்பாங்களோ? டெல்லியிலே குவிந்துள்ள விவசாயிகள் முழு அடைப்பை நடத்துவது தங்களுக்காக மட்டுமல்ல, நமக்காக. மு க ஸ்டாலின் உருக்கம். பரவாயில்ல, தேறிட்டார். அப்பா கலைஞர் மாதிரியே யாருக்கும் புரியாமலே பேச பழகிட்டார். நாப்கின் ஏன், எதற்கு, எப்படி? நாங்கள் படிக்கிற காலத்தில் ஏன், எதற்கு, எப்படின்னா சுஜாதா தான் சார், சுஜாதா சுஜாதா சார் தான் நம்பிக்கை ஞாபகத்துக்கு வருவார். ஆனால் இவங்க எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? நாப்கின் ஏன், எதற்கு, எப்படி. நம்ம எஸ்எஸ் வாசன் சார் பேரை நல்லாவே காப்பாற்றுறாங்க, முன்னாடி வருவாங்க. சட்டமன்ற தேர்தல் டார்ச் லைட் சின்னம் சின்னம் மட்டும்தான் வேண்டும், கமல்ஹாசன் கோரிக்கை. ஏன் நிர்வாகிகளை தேடுறாரா? காணோமா? சரி, அவர் பிரச்சனை அவருக்கு. நன்றி, வணக்கம்.